பலமா கைத்தட்டு அவருக்கு வரவேற்பு கூட பார்க்கலாம். எவ்வளவு சிரிச்ச முகம் பாருங்க. அவங்க சிரிச்சா நீங்க சிரிக்கிறீங்க, நீங்க சிரிச்சா அவங்க சிரிக்கிறீங்க. ஒரு உற்சாகமான வரவேற்பு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. வெற்றி களிப்பு இப்பவே நமக்கு.
ஒட்டனூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அதோட அதிகமா இந்த குட்டீஸ்க்கு தான் வணக்கம் சொல்லணும். மத்தியானம் வரைக்கும் எல்லாம் பார்த்துன்னு வந்தோம், மத்தியானம் வரைக்கும் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமா தைரியமா போயிட்டு வாமா, நாங்க உனக்கு ஓட்டு போடுறோமான்னு எனக்கு ஆறுதல் சொல்லி எல்லாம் அமுச்சு வச்சாங்க, ஆதரவளிச்சாங்க. ஆனா இங்க ஸ்கூல்ல இருந்து இவங்க எல்லாம் இப்பதான் வந்திருப்பாங்க போல இருக்குது. வந்ததுல இருந்து ஒரே சத்தம், பசங்க ஒரே ஆரவாரமான வரவேற்பு. குழந்தைங்கிறதால அந்த இடம் எவ்வளவு ஜெகஜோதியா இருக்குன்றதுக்கு இதான் காரணம். அவங்க வர வரைக்கும் ஒரே அமைதியா ரொம்ப சாந்தமா இருக்கும். பசங்க வந்து இறங்குனா போதும், அது திருவிழாதான், அது ஒரு தனி கூத்து தான். ஆட்டம் பாட்டம் டான்ஸ் மாதிரி எவ்வளவு சந்தோஷம். உங்களை பசங்களை பார்த்ததுல அவ்வளவு மகிழ்ச்சி. இப்பதான் தோணுது, இந்த குழந்தைங்களை பார்க்கும் பொழுது என்றைக்கும் இந்த குழந்தைகள் என்னுடைய வாழ்க்கையில் இதே குதூகலமும் இதே சந்தோஷமும் இதே மகிழ்ச்சியை நிலைச்சு நிக்கணும். நம்ம வாழ்க்கை போராட்டம், தண்ணிக்காக போராட்டம், ஒரு எந்த ஒரு வசதி வேணும்னாலும் போராட்டம், சாலைக்கு போராட்டம், நம்மளுடைய உரிமைக்கு போராட்டம், சுகாதாரத்துக்கு போராட்டம், படிப்புக்கு போராட்டம், நல்ல தண்ணி வேணும்னா போராட்டம். அதான் நம்ம வாழ்க்கை ஆயிடுச்சா? பதினஞ்சு வருஷமா எதுக்கு போராடுறோம்? நல்ல தண்ணி வேணும், மீன் பிடிக்க லைசன்ஸ் வேணும், உரிமம் வேணும், ஏதாவது ஒரு செய்யறதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம குழந்தைங்க அந்த போராட்டங்கள்லாம் இல்லாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் நிறைய திட்டங்களை வைத்து கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன். நான் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி கூட்டணி வேட்பாளராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராகவும் மாம்பழ சின்னத்துல இங்க போட்டி போடுறேன். நான் எதுக்கு போட்டி போடுறேன் தெரியுமா? நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு. தண்ணிக்காக நம்ம நல்ல திட்டங்கள் வச்சிருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் பெரிய போராட்டம், இந்த தொப்பு இதுல இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும், தொப்பூர்ல இருந்து கிருஷ்ணகிரி ஒசூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா மனித சங்கிலி போராட்டம் பண்ணி தான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்துதான் ஏதோ ஓரளவுக்கு தண்ணி வந்துட்டு இருந்தது. அது கூட இப்ப ரெண்டாவது திட்டம் இன்னும் தொடங்கப்படவே இல்லை. அதே போல தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், இந்த திட்டம் மட்டும் வந்துருச்சுன்னா தர்மபுரி மாவட்டமே வளம் பெறும், விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கும்.
நமக்கு குடிக்க நல்ல தண்ணி கிடைக்கும், ஆடு மாடுகளுக்கு தண்ணி கிடைக்கும், எல்லாத்துக்கும் தண்ணி இருக்கும். ஆனா அந்த திட்டத்தை பத்தி யாருக்குமே அக்கறையே கிடையாது. யாராவது ஒருத்தர் அந்த திட்டத்தை கொண்டு வராங்களா? யோசிக்க கூட மாட்டாங்க. நம்ம பத்து லட்சம் கையெழுத்தெல்லாம் வாங்கி போய் எல்லாரையும் முதலமைச்சர்களை போய் பார்த்தா கடைசியில அதுக்கு எந்த ஒரு பதிலும் இருக்க மாட்டேங்குது. ஆனால் நாம என்ன பண்ணணும்? அந்த அதனால அதை விட்டுறக்கூடாது. போராட்டம் தான் நம்ம வாழ்க்கைன்னு ஆயிப்போச்சு. போராடி இதையும் பெற்று விடுவோம். நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். பிரதமர் மோடி ஐயாவே மூன்றாவது முறை அவர் கண்டிப்பாக பிரதமர் ஆகிறார். அவரிடம் போய் இந்த திட்டத்தை பற்றி எடுத்து சொல்லி எங்க ஊர் மக்களுக்கு தண்ணி வேணும், இதுக்கு இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு கண்டிப்பாக பேசி வாங்கி கொண்டு வர முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்களும் அந்த நம்பிக்கை என் மேல வைங்க. கண்டிப்பாக அந்த திட்டத்தை நாம் நிறைவேற்றுவோம். அதற்காக தான் மாம்பழ சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கும்படி உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தர்மபுரிக்கு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உங்க ஊருக்கு வந்திருக்குதா? பாத்திருக்கீங்களா? அதுல என்ன போட்டிருக்கோம்? நூத்தி எட்டுன்னு போட்டிருக்கோம், நூத்தி ஒன்பதுன்னு போட்டிருக்கோமா? நூத்தி எட்டுன்னா என்ன நம்பர் போட்டா வந்துருமா? ஒன் ஜீரோ எயிட்னு போன் போட்டா வந்துரும்ல. மத்த எல்லா நம்பரும் மூணு நம்பர்ல இருக்கா? எல்லாம் ஒரு பத்து நம்பர் தானே. செல்போன்னா பத்து நம்பர், லேண்ட்லைன்னா ஒரு ஆறு நம்பராவது இருக்கும் இல்லையா? ஆனா நூத்தி எட்டு மூணே நம்பர் இந்தியா முழுக்க. அதை கொண்டு வந்த சின்னம் தான் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு தான் உங்க ஆதரவு கேட்கிறேன். ஏன்னா நூத்தி எட்டுன்ற ஒரு ஆம்புலன்ஸ் திட்டம் கிராமப்புற மக்களுக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு திட்டம். கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு தான் வண்டி இருக்காது, அடிக்கடி பஸ் வசதி இருக்காது, இல்ல நல்ல சா சாலைகள் இருக்காது, மலையில கொஞ்சம் பேர் இருப்பாங்க, காட்டுல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இவர்களுக்கான அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். யாருக்காக கொண்டு வந்தாங்க? நம்மளை போன்ற கிராமத்தில் வசிக்கும் மக்களும் ஏழை பெண்களுக்கு, தாய்மார்களுக்கான திட்டம். எத்தனையோ தாய்மார்கள் அந்த ஆம்புலன்ஸ்லயே பிரசவம் பண்ண பிரசவிச்சிடுறாங்க, எத்தனையோ குழந்தைகள் பிழைச்சிடுறாங்க, எத்தனையோ தாய்மார்கள் பிழைக்கிறாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனைனா நல்ல டாக்டருங்க பார்ப்பாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா அதை தரம் உயர்த்திய பின்பு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பெரிய பெரிய டாக்டருங்க, சென்னையில அப்போலோல மருத்துவம் செய்யக்கூடிய டாக்டர்கள் கூட நம்ம ஏழை எளிய மக்களுக்கு, நம்மள கிராம நம்ம போன்ற கிராம மக்களுக்கு பாக்குறாங்கன்னா அதற்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். மொரப்பூர் ரயில்வே திட்டம், அது அந்த திட்டத்தை கொண்டு வந்தவரும், அது ரயில்வேவே கிடையாது, ட்ரெயினே கிடையாது. தர்மபுரி தர்மபுரி ஒரு ஊர் தானே, அதுக்கு ஒரு ட்ரெயின் யாரா விடலாம்ல. எண்பது வருஷமா ட்ரெயினே விடல. ட்ரெயின் விட்டா கூட சேலத்துல போய் தான் வரணும். ஆனால் அந்த திட்டத்தையும் கொண்டு வந்த ஒரு மருத்துவர் அன்புமணி அவர்கள். இந்த மாதிரி எத்தனையோ திட்டம் நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாரு நம்மளுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், எங்களுடைய தியாக செம்மல் கௌரவ தலைவர். அவர் தான் பேச எத்தனையோ முறை சட்டமன்றத்துல பேசி அந்த சிப்காட்டை கொண்டு வந்தாங்க. சிப்காட் கொண்டு வந்த அப்புறம் தான் இப்ப அந்த தொழிற்சாலை அமைக்கப்படும்.
அந்த சிப்காட் சிப்காட் தொழில் பேட்டையில தொழிற்சாலை வந்தா நம்ம பசங்க எல்லாம் படிச்சு, இன்னைக்கு இந்த பசங்க எல்லாம் இருக்காங்க, படிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு வேலை வேணும்ல, அந்த வேலையை கொடுக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். ஏன்னா தொழிற்சாலைகளை அங்க அமைத்து கண்டிப்பாக குடும்பத்துல ஒரு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அது வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன், கண்டிப்பாக உங்களோட தான் இருப்பேன்னு சொல்லிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு எனக்கு வாக்கு போடுங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்க நாளைக்கு தன் நல்ல தண்ணீரோட சந்தோஷமா இருக்கணும், நல்ல குடிநீரோட அவங்க அவங்களுடைய சுகாதாரம் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாக்குச்சீட்டுல வாக்குச்சீட்டு மெஷின் பார்த்திருக்கீங்கல்ல, எல்லாரும் எத்தனையோ பேர் ஓட்டு போட்டிருப்பீங்க. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த ஓட்டிங் மிஷின்ல வரிசை எண் ஆறு, ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்துக்கு அப்புறம் ஆறாவது எண்ல என்னுடைய புகைப்படமும் சௌமியா அன்புமணின்னு என் பேரு வரும். அது பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுக்கி அது கீன் சத்தம் வந்தா அப்பதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். அதை கண்டிப்பாக போடுங்க. பசங்களா அதெல்லாம் வீட்டுல சொல்லி அனுப்புவீங்களா? எப்படி ஓட்டு போடணும்னு சொல்லி கொடுப்பீங்களா? இல்ல நீ சரிம்மா, கண்டிப்பாக நீங்க எல்லாம் இருக்கீங்க. உங்க வாழ்க்கைக்காக தான் நாங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். எப்பயுமே நீங்களா வாழ்க வளமுடன் சந்தோஷமாக இருக்கணும் என்பது எங்களுடைய ஆசை. அவங்க உங்க குழந்தைங்க நான் நினைக்கல, என்னுடைய குழந்தைகளாக நினைக்கிறேன். அதனாலதான் இங்க வந்து பேசிட்டு இருக்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நன்றி, நன்றி.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
ஹோம்ஒர்க் எழுத போங்க எல்லாரும் வீட்டுக்கு.
எவ்வளவு சிரிச்ச முகத்தோட உற்சாகத்தோட பேசுறாங்க பாருங்க. அவங்க சிரிச்ச பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருது, உங்க சிரிப்பு பார்த்தா அவங்களுக்கு சிரிப்பு வருது. நல்ல வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், படிச்ச வேட்பாளர், உங்கள் வீட்டு பெண், உங்கள் சகோதரி, மறவாதீர்கள் மாம்பழம் சின்னம். நன்றி, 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 வணக்கம்.